தளபதி சந்தங்களுக்கு வணக்கம் இப்ப பாத்தீங்கன்னா சர்வேஸ் சர்வேஸ்க்கு முன்னாடி நம்ம இரண்டாம் ஆண்டு தொடக்கவிலால பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னதை வந்து திரும்ப நினைவுபடுத்த விரும்புறேன் அது முடிஞ்ச மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல இன்டர்வியூல வந்து அவருக்கு நேரடியா ஒரு விஷயம் சொன்னாரு விஜய்க்கு வந்து தனியா தான் போட்டியிட போறாரு இந்த எலெக்ஷன்ல அவருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் இப்பவே இருக்கு அவரு வந்து களத்துல இறங்கி இன்னும் வந்து கேன்வாஷ் பண்ணாருன்னா கண்டிப்பா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துடுவாரு

பத்தி ஆரம்பிக்கிறோம் சொல்றாங்க அதுக்கப்புறம் இதோட கல நிலவரம் என்ன லெவல்ல வந்து மாறும்ங்கறத வந்து கூடிய விரைவில் நீங்க எல்லாருமே பார்க்க போறீங்க நன்றி